வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயன்கள் நல்ல முறையில் வெற்றி பெற நண்பி வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிறான், வளராமல் இருக்கிறான் என்றால் எதை வைத்து அறிந்து கொள்ள முடியும் என்றால், எந்த ஒரு மனிதனுக்கு பொறுப்புகள் வர வர கூடிக்கொண்டே இருக்கிறதோ அந்த மனுஷன் வளர்ந்து கொண்டே இருக்கிறான். ரெண்டாவது, யாருக்கு பொறுப்புகள் குறைவாக இருந்துக்கிட்டு பொறுப்பே இல்லாமல் இப்படி இருக்கிறார்களோ அவர்கள் இந்த உலகத்தில் வளரவில்லை என்ற அர்த்தம். அப்போ நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பொறுப்புகள் இருக்க இருக்க சில பேர் எண்ணுவது என்றால் பொறுப்புகள் நிறைய வந்துடுது பிரதர், ஆனால் பிரச்சனை அதிகமாக இருக்கு. நல்லா கவனிச்சு பாருங்கள், பொறுப்புகள் அதிகமாக இருக்க இருக்க பிரச்சனைகள் பளுகள் அதிகமாக தான் வர செய்யும். அதே நேரத்தில் அந்த ப்ராப்ளங்கள் பிரச்சனை வறுமை என்ன பண்ணணும் என்றால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அப்படின்னால் இந்த பொறுப்புகள் அதிகமாக கூட கூட என்ன உண்டாகும் என்றால் இதை இன்னும் எப்படி நிர்வாகம் பண்ண வேண்டும் என்று அதை கற்றுக்கொள்ளும். எந்த பொறுப்பு நீங்கள் டீல் பண்ணுறீங்களோ, எந்த காரியத்தை கையில் எடுக்கிறீங்களோ, எந்த பொறுப்பு உங்களுக்கு அதிகமாக வருகிறதோ அதை குறித்து உண்டான கற்றுக்கொள்வது உங்களுக்கு இருந்தால் தான் தொடர்ந்து அதை நீண்ட காலம் டிராவல் பண்ணும். இல்லைன்றால் நீங்கள் பாதியிலே ஸ்டாப் பண்ணுறீங்க, நிப்பாட்டிடுவீங்க, அல்லது உங்கள் கைவிட்டு அது போயிடும். உங்கள் கைவிட்டு ஒரு காரியம் நகர்ந்து போய்விட்டது என்றால் உங்கள் எதிர்காலத்தில் இருக்கிற மிகப்பெரிய நோக்கமே மிஸ் ஆகிடும். ஆனால் இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கிறது என்றால் அந்த மனுஷன் வளர்ந்து கொண்டிருக்கிறான்னு அர்த்தம். ஒரு மனுஷனுக்கு பொறுப்பு இல்லாதபடிக்கு குறைந்து கொண்டே இருக்கிறது என்றால் அந்த மனுஷன் வளரவில்லை அர்த்தம். நீங்கள் நான் இந்த உலகத்திலே வளர்ந்து கொண்டிருக்கிறோம், மேலே போய் கொண்டிருக்கிறோம். அதான் வேதம் சொல்றது, கீழாக அல்ல மேலாக வைக்கிறார், வாளாக அல்ல தலையாக வைக்கிறார். நீங்கள் நானும் தலையாக இருக்கும்படியாகத்தான் உங்களுக்கு எனக்கு நிறைய பொறுப்புகள் இருக்குது. இந்த பொறுப்பை எப்படி சந்தோஷத்தோடு எதிர்கொள்ள வேண்டும் என்று நிர்வாக திறமையை கற்றுக்கொள்ளும். அதன் பிறகு என்னங்க, இந்த பொறுப்பு நிமித்தம் கடவுள் இந்த உலகத்தில் பிரம்மாண்டமாக மாற்றி வைப்பார். அப்படி பிரம்மாண்டமாக மாற்றி வைக்கும்போது என்ன நடக்கிறது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி பெரிய பாளையம்.